வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வீடியோ வந்து ஆகஸ்ட் மாதத்துக்கான மணி சேவிங் சேலஞ்ச் வந்து பார்ப்போம். நம்ம ஒவ்வொரு மாதத்துலையுமே அந்த மாதம் ஆரம்பத்தில் இருந்து அந்த மாதம் எண்டு வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து சேவ் பண்ணணும் அப்படின்ட்டு அந்த ஒன் மந்த் சேலஞ்ச் மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருப்போம் இல்லையா? ஸோ அதுக்கான மணி savings வந்து இன்றைக்கி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வர ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஆகஸ்ட் மூணாம் தேதி வந்து ஆடிப்பெருக்கு வருது. அதாவது ஆடி பதினெட்டு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அன்றைக்கி வந்து நிறைய பேர்த்துக்கு மாங்கல்ய கயிறு வந்து மாற்றக்கூடிய பழக்கம் வந்து இருக்கும். அந்த டைமில் கொஞ்சமாவது தங்கம் வாங்கணும் அப்படின்றது மாதிரியும் ஒரு பழக்கம் இருக்கும். இப்போ என்னையை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா அந்த மாங்கல்யத்து கூட வேறு ஏதாவது பெருக்கி போடுற பழக்கம் வந்து வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப நல்லாவே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ அது மாதிரி வந்து பண்ணுவேன். அதே மாதிரி நீங்களுமே வந்து வாங்கணும் அந்த மாதிரி நினச்சிங்கன்னா அதுக்கான அந்த அமௌண்ட் எவ்வளோ வரும் என்ன அப்படின்றதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ரொம்ப டீட்டெயில்டாக நான் வந்து சொல்கிறேன். ரொம்ப கம்மியான அமௌண்ட்டில் கூட தங்கம் வாங்க முடியும் அப்படின்றதுக்கான ஒரு வீடியோவாக அது வந்து நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். ஒரு ஐடியாவும் கிடைக்கும். நம்ம வந்து ஒரு விஷயம் வாங்க போகிறோம், இப்போ நாணக்குழா வாங்க போகிறோம் அப்படின்னாக்க அரை அரை கிராம்ல எல்லாம் நாணக்குழா இருக்குது. அந்த ஒரு குழா மாதிரி கோத்து போடுவோம் இல்லையா? ஸோ அது மாதிரி இல்லை தங்க காசு, அந்த லக்ஷ்மி காசு வந்து போடுறீங்க அப்படின்னா அது ஒரு கிராம்ல இருந்தே ஸ்டார்டிங்கில் இருக்குது. ஸோ அது மாதிரிலாம் வாங்கணும் அப்படின்னா ஒரு பட்ஜெட் வந்து தெரியணும் இல்லையா, எவ்வளோக்குள்ளே வரும் அப்படின்றது மாதிரி. ஸோ அதுக்கான வீடியோ வந்து கண்டிப்பாக நாளைக்கு வந்து போஸ்ட் பண்ணுறேன். அது கூடவே வந்து கொஞ்சமாவது அன்றைக்கி வந்து தங்கம் வாங்கணும் அப்படின்றது மாதிரி இருக்கிறோம் அப்படின்றப்போ அதுக்குமே வந்து ஒரு வழி இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து டீட்டெயில்டாக நான் நாளைக்கு வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து ஒன் மந்த்துக்கான savings வந்து பார்ப்போம். எப்பயுமே வந்து பணம் சேமிக்கணும் அப்படின்ற ஆசை இருந்தால் மட்டும் போதாது, அதுக்கான கொஞ்சமாவது முயற்சியும் நம்மக்கிட்ட இருக்கணும். நமக்கு ஃபஸ்ட்டு என்ன இன்கம் வருது அப்படின்றத பொறுத்து நம்மளுடைய அந்த savings அப்படின்றத வந்து பிளான் பண்ணணும். எப்பயுமே வந்துட்டு நமக்கு ஒரு இன்கம் வருது அப்படின்னா அதில் வந்து செலவு பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்றது மாதிரி இருந்தோம்னா அந்த அமௌண்ட் வந்து கையில இருந்து போய்கிட்டே தான் இருக்கும். அதில் கொஞ்சமாவது தாக்கு பிடிச்சி ஓரளவுக்கு கொஞ்சம் சிக்கனமாக இருந்து ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சோம் அப்படின்னா தான் நமக்கு savings அப்படின்றது இருக்கும். அது நம்மளுடைய கஷ்ட காலத்தில் எப்பயுமே நம்ம வந்து நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? யானைக்கும் அடி சறுக்கும் அப்படின்றது மாதிரி ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் வந்து நமக்கு அது தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு சூழ்நிலையில் அந்த savings அமௌண்ட் அப்படின்றது வந்து நமக்கு கை கொடுக்குறப்ப தான் அதோடைய வேல்யூ என்ன அப்படின்றது வந்து தெரியும். இப்போ ரீசெண்டாக கூட ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, அவங்க பொண்ணு வந்து காலேஜில் சேர்க்கணும், ஆனால் அமௌண்ட் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இப்போ தான் வந்து அந்த சேவிங்ஸோடைய அர்த்தமே புரியுது அப்படின்றது மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது வந்து எந்த அளவுக்கு வந்து நூற்றுக்கு நூறு உண்மை அப்படின்றது வந்து அதில் அடிப்படுறவங்களுக்கு தான் தெரியும். இப்போ நம்மள மாதிரி மிடில் கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அவசர தேவைக்கு ஒரு க நகைக்கடனாக இருக்கட்டும், இல்லை யார்கிட்டையும் போய் கடன் வாங்குகிறோம் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கிக்க கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேமிக்கணும். சிறு துளி பெருவெள்ளம்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி ஓரளவுக்கு கொஞ்சமாக பிளான் பண்ணி சேவ் பண்ணுறோம் அப்படின்றப்போ கட்டாயம் அது வந்து நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரியான savings வந்து ஒவ்வொரு மாதமும் பண்ண முடியும். ஒரு குறிப்பிட்ட ஒரு குறுகிய நாட்களுக்குள்ளே ஈஸியாக செஞ்சிடலாம் அப்படின்றது மாதிரியான சேவிங்ஸ் சேலஞ்சு தான் நம்ம ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். போன ஜூலை மந்த்துக்கான டார்கெட் அமௌண்ட்டாக நம்ம வந்து ரெண்டாயிரம் ரூபாய் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். அது யாரெல்லாம் வந்து சேவ் பண்ணீங்க, உங்களுக்கு ஈஸியாக சேவ் பண்ண முடிஞ்சுதா அப்படின்றது மாதிரியான விஷயம் வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை இப்போ தான் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக வந்துட்டு savings பண்ணினேன், இந்த மந்த்து தான் நான் வந்து பண்ணினேன், என்னால் வந்து இவ்வளோ அமௌண்ட்டு சேவ் பண்ண முடிஞ்சுச்சு, இது மாதிரிலாம் வந்து நான் ஒரு சில விஷயங்கள் ஃபேஸ் பண்ணேன் அப்படின்றது மாதிரி ஏதாவது இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு என்கரேஜாக இருக்கும். அதை வந்து படிக்கிறப்போ அந்த கமெண்ட்டை வந்து அவங்க பார்க்குறப்போ சரி ஓகே இவங்க இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கிறாங்க, நம்மளாலையும் முடியும் அப்படின்றது மாதிரியான ஒரு மைண்ட் செட்டுக்கு வருவாங்க. இது மூலமாக உங்களை அறியாமலே ஒருத்தவங்கள வந்து நீங்கள் ஒரு பணம் சேமிக்கிறதுக்கான ஒரு உற்சாகத்தை வந்து அவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்றது வந்து கண்டிப்பாக அந்த பெருமை வந்து உங்களுக்கும் சேரும். ஸோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இப்போ ஆகஸ்ட் மந்த்துக்கான savings டார்கெட் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்தா நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம trichy thamizhachi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அதோட நம்ம சேனலில் நிறைய money savings, அதுக்கடுத்து வந்து gold எப்படியெல்லாம் சேவ் பண்ணலாம், ஃபேமிலி பட்ஜெட் பிளான், எனக்கு வந்து ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு என்னை போய் சேவ் பண்ண சொல்கிறீங்களே அப்படின்றது மாதிரி நினச்சிங்கன்னா உங்களுக்கான ஒரு savings அமௌண்ட் எப்படி வந்து பண்ணலாம், என்ன உங்களுக்கு இன்கம் இருக்குது அப்படின்றது மாதிரி ஏ டு இசட் எல்லாமே வந்து அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு நம்ம சேனலில் உள்ள வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். இப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கான ஒரு மாதத்துக்கு savings டார்கெட்டை நம்ம வந்து மூவாயிரம் ரூபாய் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். எடுத்த எடுப்புக்கு என்னால் மூவாயிரம் ரூபாய்லாம் சேவ் பண்ண முடியாது அப்படின்றது மாதிரி நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறோம். அதாவது நம்மளுடைய இன்கம் பொறுத்து அந்த மாதிரி ஒரு நினப்பு நமக்கு வரும் இல்லையா? ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக மூவாயிரம் தான் சேவ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. உங்களால் ஒரு ஐநூறுரூபா சேவ் பண்ண முடிஞ்சால் கூட ரொம்ப சந்தோஷமாக அதை வந்து சேவ் பண்ணுங்கள். புதுசு புதுசாக நீங்கள் கற்றுக்கலாம். ஒரு ஐநூறுரூபா நீங்கள் எடுத்து வைக்கிறதுக்கு எவ்வளோ பாடுபடுறீங்க, எந்த அளவுக்கு வந்து சிக்கனமாக இருக்கிறீங்க அப்படின்றது தான் உங்களுடைய லெசன். நீங்கள் அதிலிருந்து தான் வந்துட்டு நீங்கள் அந்த பாடத்தை வந்து கற்றுக்க போகிறீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இவ்வளோ தான் என்னால் முடிஞ்சிருக்கு அப்படின்றது மாதிரி என்றைக்குமே வந்து ஒரு உங்களை வந்து ஒரு டிஸ்மோட்டிவேட் பண்ணிக்காதீங்க. என்னால் இவ்வளோ முடிஞ்சிருக்கே அப்படின்றது மாதிரி உங்களையே நீங்கள் மோட்டிவேட் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து வந்து நீங்கள் சேவ் பண்ண ட்ரை பண்ணிங்கன்னா இன்றைக்கி ஐநூறு அப்படின்றது நாளைக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் அந்த மாதிரி வந்து உங்களை சேவ் பண்ணுறதுக்கு வந்து தூண்டும். இது வந்து நான் கற்றுக்கிட்ட பாடம். அதனால் எக்காரணத்தை முன்னிட்டு என்னால் இவ்வளோ முடியாது, இவ்வளோ தான் முடியும் அப்படின்றது மாதிரி என்றைக்கும் நினைக்காதீங்க. உங்களால் என்ன முடியுதோ அதை வந்து சேவ் பண்ணுங்கள். ஆனால் அதையே வந்து ஒரு டார்கெட்டாக வச்சுக்காம அதுக்கு அடுத்தடுத்த மாதங்களில் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும், நம்ம சேவிங்ஸை வந்து இன்னும் அதிகப்படுத்தணும் அப்படின்றது மாதிரி நினச்சிட்டு பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா கட்டாயம் நல்ல ஒரு அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ணலாம். இப்போ இந்த மாதத்துக்கான இந்த மூவாயிரம் ரூபாய் அப்படின்றத வந்து நம்ம மூணு விதமாக சேவ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு டைம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபஸ்ட்டு மெத்தடு பார்த்தீங்கன்னா வார semippu, அதுக்கடுத்து வந்து தின semippu, மாத semippu, இந்த மாதிரி சேர்த்து வந்து பண்ணுவோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டாவது மெத்தடாக வந்து வார சம்பளம் உள்ளவங்க மட்டும் பண்ணுறது மாதிரி நம்ம வந்து சேவ் பண்ண போகிறோம். அதுக்கடுத்து மாத சம்பளம் உள்ளவங்க மட்டும். ஸோ இது மாதிரி பிரித்து சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வந்து எது வந்து இதில் கரெக்டாக இருக்கும் அப்படின்றது மாதிரி சூஸ் பண்ணிக்கிட்டு கட்டாயம் வந்து சேவ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு மெத்தடான அந்த மூணு விஷயமா சேவ் பண்ண போகிறோம். அதாவது வாரம் ப்ளஸ் மாதம் தினம், இந்த மாதிரி வந்து சேவ் பண்ண போகிறோம். இப்போ வார semippu அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு அஞ்சு சாட்டர்டே சண்டே இருக்குது, அஞ்சு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இருக்குது. உங்களுக்கு இதில் எது வந்து ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு என்றைக்கு வந்து அமௌண்ட் போடுறதுக்கு எடுத்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றது மாதிரி நீங்கள் வந்து டிசைட் பண்ணிவிட்டு எடுத்து வைங்க. இப்போ இரநூறுபா வந்து ஒவ்வொரு வாரத்துக்கும் எடுத்து வைக்க போகிறோம், அஞ்சு வாரத்துக்கு. அப்போ ஆயிரம் ரூபாய் வந்து இதுலேருந்து சேவ் பண்ணிட முடியும். இந்த இரநூறுபா எப்படி எடுத்து வைக்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து காய்கறி வாங்குவோம், நான்வெஜ் எடுப்போம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவோம் இல்லையா? என்டர்டெயின்மெண்ட்டுக்கு ஏதாவது செலவு பண்ணுவோம். இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பண்ணுறப்போ அதுலேருந்து ஒரு இரநூறுபா எடுத்து வச்சுட்டு, இப்போ நான்வெஜ் வா வாங்க போகிறீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு ஐம்பது ரூபா இல்லை நூறுரூபா. அதுக்கடுத்து காய்கறி வாங்க போகிறீங்கன்னா அதில் ஒரு ஐம்பது ரூபாய் இல்லை நூறுரூபா. என்டர்டைன்மெண்ட்டுக்கு செலவு பண்ண போகிறீங்கன்னா அதிலேருந்து ஒரு நூறுரூபா. இது மாதிரி எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் இருக்கிறதுல வந்து உங்களுடைய செலவுகள் பாருங்கள். அப்படி பண்ணுறப்போ உங்களுக்கு செலவு பண்ணினது மாதிரியும் ஆச்சு, அதோட உங்களுடைய சேவிங்ஸும் பண்ணினது மாதிரி இருக்கும். ஸோ இது மாதிரி தான் வந்து பண்ணணும். அப்போ ஆயிரம் ரூபாய் வந்து அஞ்சு வாரத்துக்கு சேவ் பண்ணிவிடுவோம். பேலன்ஸ் வந்து ரெண்டாயிரம் ரூபாய். ரெண்டாயிரம் ரூபாய் வந்து மாத சேமிப்பாக ஒரு ஐநூறுரூபா வந்து எடுத்து வச்சுருங்க. மாதம் மாதம் நம்ம என்னென்ன செலவுகள் பண்ணுவோம் அப்படின்றத வந்து பாருங்கள். நம்ம வந்து மளிகை சாமான் வாங்குறதா இருக்கட்டும், அதுக்கடுத்து வந்து இபி பில், வேறு வேறு செலவுகள்லாம் பண்ணுவோம் இல்லையா, ஃபோன் ரீசார்ஜு, கேஸ் சிலிண்டர் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அது மாதிரிலாம் கொஞ்சம் கொஞ்சம் சிக்கனமாக இருக்கணும். இதெல்லாம் வந்து நம்ம கையில் தான் இருக்குது. நம்மக்கிட்ட ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்னா அப்படியே நம்ம எடுத்துகிட்டு சூப்பர் மார்க்கெட் போயிட்டு கண்ணில் படுறதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம்னா அந்த மூவாயிரம் ரூபாய் கூட நமக்கு பத்தாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து பாருங்கள். உங்கள் வீட்டில் என்ன இருக்குது, என்ன பொருள் தீர்ந்துருக்கு, இன்னும் எவ்வளோ நாளைக்கு அந்த பொருளை வச்சு மேனேஜ் பண்ண முடியும், இந்த மாதத்துக்கு என்ன வேணும் அப்படின்றது மாதிரி ஒரு லிஸ்ட் அவுட் வந்து பண்ணுங்கள். பண்ணிட்டு வாங்குறது மூலமாக கட்டாயம் வந்து ஐநூறுரூபா இல்லை ஆயிரம் ரூபாய் கூட சேவ் பண்ணலாம். இது பற்றின வீடியோ வந்து நான் நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கேன், நான் எப்படியெல்லாம் பண்ணுறேன் அப்படின்ட்டு. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு டைம் பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அப்படி பண்ணுறப்போ நம்மளால் ஒரு மாதத்துக்கு ஒரு ஐநூறுரூபா வந்து சேவ் பண்ண முடியும். இடையில நான் ஷார்ட்ஸ் போட்டதில் கூட சிலிண்டர் வந்து உங்களுக்கு முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. என்னுடைய சிலிண்டர் வந்து முடிஞ்சிருச்சுங்க. நான் நெக்ஸ்ட்டு சிலிண்டர் வந்து மாற்றிட்டேன். கிட்டத்தட்ட எனக்கு வந்து எண்பது நாட்களுக்கு மேலேயே அது வந்து வந்திருக்கு. ஸோ இந்த மந்த் வந்து எவ்வளோ நாள் வருது அப்படின்றதையுமே நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி செய்கிறது மூலமாக ஒரு ஐநூறுரூபா உங்களுக்கு வந்து சேவ் பண்ணிடலாம். அதுக்கடுத்து பேலன்ஸ் இருக்கக்கூடியது ஆயிரத்தி ஐநூறுரூபா. அப்போ தின சேமிப்பாக நாற்பத்தி ஒம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி ஒரு நாட்களுக்கு எடுத்து வச்சிங்கன்னா உங்களால் இந்த ஒரு மந்த்துக்கு மூவாயிரம் ரூபாய் வந்து சேவ் பண்ண முடியும். இந்த நாற்பத்தி ஒம்பது ரூபா அப்படின்றதுமே வந்துட்டு உங்களால் முடிஞ்ச அன்னைக்கு பண்ணுறீங்க அப்படின்றப்போ ஓகே. முடியலை அப்படின்னாக்க கண்டிப்பாக வந்து உங்களால் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து சேவ் பண்ணியிருக்க முடியும். அட்லீஸ்ட் நான் சொல்கிறது இதில் ஒரு ஆயிரம் ரூபாய், அதுக்கடுத்து இதில் ஒரு ஐநூறுரூபா, அப்படி இப்படின்னு இதில் வந்து உங்களால் மிஸ் பண்ண நாட்களை தவிர எடுத்து வைக்கிற நாட்களுக்கு வந்து கண்டிப்பாக இதில் ஒரு ஐநூறுரூபாவது சேவ் பண்ணிடுவீங்க இல்லையா? ஸோ அதனால் மினிமமாக நான் வந்து சொல்கிறேன், கண்டிப்பாக என்னால் முடியும் அப்படின்றவங்க இந்த தின சேமிப்பை ரெகுலராக பண்ணுங்கள். ஒரு சில நாட்கள் முடியலை அப்படின்னா அதையுமே சேர்த்து அடுத்தடுத்த நாட்களில் வந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி மெத்தடு மூலமாக நம்மளால் மூவாயிரம் ரூபாய் வந்து சேவ் பண்ண முடியும். இப்போ செகண்ட் மெத்தடு வந்து பார்க்கலாம். அதாவது வார சம்பளம். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வார வாரம் ஒரு வாரத்துக்கு அறநூறுபா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு வாரம் எடுத்து வைக்கிறது மூலமாக கட்டாயம் மூவாயிரம் ரூபாய் வந்து சேவ் பண்ணிட முடியும். ஒவ்வொருத்தருக்குமே வந்து சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ வார சம்பளம் வந்து வாங்குவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க என்னாலையுமே சேமிக்க முடியுமா அப்படின்றது மாதிரி கேட்குறீங்க. கண்டிப்பாக உங்களால் முடியும். இந்த மாதிரி ஒரு அறநூறுபா எடுத்து தனியாக வச்சுட்டு பேலன்ஸ் இருக்கக்கூடியதில் உங்களுடைய செலவுகள் வந்து மேனேஜ் பண்ணீங்க அப்படின்னா கட்டாயம் இது வந்து ஒரு நல்ல சேவிங்ஸாக இருக்கும். இந்த மூவாயிரம் ரூபாய் அப்படின்றது வந்து சும்மா சின்ன அமௌண்ட்டு கிடையாது, நல்ல ஒரு அமௌண்ட்டு தான். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு மாதத்துக்கும் சேவ் பண்ணோம் அப்படின்றப்போ நம்மளால் நல்ல ஒரு தொகை வந்து சேவ் பண்ண முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கடுத்து மாத semippu அப்படின்றதுல வந்து மூவாயிரம் ரூபாய், அதாவது மாதம் மாதம் நமக்கு வந்து ஒரு இன்கம் வரும் இல்லையா, சேலரி வரும். அதில் வந்து மூவாயிரம் ரூபாய் எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் இருக்கக்கூடியதில் உங்களுடைய செலவுகள் வந்து பண்ணுறது. இந்த மாதிரி பண்ணுறது மூலமாகவும் நம்மளால் சேவ் பண்ண முடியும். ஒரு மூவாயிரம் ரூபாய் எடுத்து வைக்கிறதுக்கு கட்டாயம் நம்ம வந்து நிறைய ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும், நிறைய சிரமங்கள் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். நான் திரும்ப திரும்ப சொல்கிறது அதுதான். அந்த மாதிரி விஷயம்தான் நம்மளுடைய பாடம், நம்ம வந்து கற்றுக்கிறது. இந்த மாதிரி இந்த மாதம் வந்து சேர்த்துட்டேன், அப்போ என்னால் ஏன் முடியாது, திரும்ப அடுத்த மாதம் இந்த மூவாயிரத்தை இன்னொரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா வந்து சேவ் பண்ண ட்ரை பண்ணுறேன் அப்படின்றது மாதிரி நம்ம கற்றுக்கிறது தான் இதில் வந்து மெயினான விஷயம். நம்ம வந்து அதில் உள்ள சிரமத்தை வந்து பார்க்கக்கூடாது. நம்ம புதுசு புதுசாக கற்றுக்குறோம் இல்லையா, அதைத்தான் வந்து நம்ம பார்க்கணும். அப்போ என்னால் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்குள்ளேயே மேனேஜ் பண்ண முடியுது, அப்போ ஏன் நான் பண்ணக்கூடாது, இதெல்லாம் வந்து தாராள செலவுக்கு வந்து யூஸ் பண்ணாமல் எடுத்து வைக்கலாமே அப்படின்றது மாதிரி நம்ம வந்து கற்றுக்குறோம் இல்லையா, அதுதான் வந்து பாடம். கட்டாயம் வந்து நம்மளால் முடியும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு பணமுமே வந்து ரொம்ப ஈஸியாக சம்பாரிச்சிடலாம். நான் சொல்கிறது அதுதான். எங்கே போனாலும் வேலை கிடைக்கும், அவங்கவுங்க படிப்புக்கு தகுந்த வேலை இல்லை அவங்களுடைய உழைப்புக்கு தகுந்த வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். அது வந்து ரொம்ப ஈஸியாக கிடைச்சிரும். ஆனால் அந்த மாதிரி கஷ்டப்பட்டு ப அந்த உழைச்ச பணத்தை வந்து எப்படி சேவ் பண்ணுறோம் அப்படின்றது தான் வந்து ரொம்ப கஷ்டம். நம்ம வந்து அந்த savings அப்படின்றது தான் அவ்வளோ கஷ்டமான விஷயம். அதை வந்து கரெக்டாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும், அந்த மாதிரி அந்த பணத்தை வந்து பெருக்க கற்றுக்கணும். இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டமான செயல். அப்போ அதெல்லாம் வந்து ஈஸியாக கற்றுக்கிட்டோம் அப்படின்னாவே நம்மளால் திரும்ப திரும்ப வந்து அடுத்தடுத்த மாதங்களில் நல்ல ஒரு அமௌண்ட் வந்து சேவ் பண்ண முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உங்களால் கண்டிப்பாக முடியும். நான் அதோட இந்த ஜூலை மாதத்துக்கு வந்து என்ன அமௌண்ட் நீங்கள் சேவ் பண்ணீங்க, எப்படியெல்லாம் வந்து அதை சேவ் பண்ண ட்ரை பண்ணீங்க அப்படின்றது மாதிரியான விஷயங்கள் வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எவ்வளோ ரூபாய் சேமிச்சிங்கன்றதையும் கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் எவ்வளோ ரூபாய் வந்து இந்த ஜூலை மந்த்துக்கு சேவ் பண்ணேன் அப்படின்றத உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம trichy thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.